வணக்கம். அந்த ஜட்ஜி வந்து ரொம்ப சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவருங்க. ரொம்ப ரொம்ப ஜா ஒரு தண்டனை கொடுக்கும்போது ரொம்ப ஜாகிரதையாக கொடுப்பாருங்க அவர். அந்த சேலத்தில் ஜட்ஜி சாமிகள்னு ஒருத்தர் இருந்தார் பாருங்க, அது மாதிரி ரொம்ப அனலைஸ் பண்ணி கொடுக்குறாரு. எடுத்தங்க ஒருத்தன் கொடுக்க மாட்டார். என்ன தான் அவங்களுக்கு அலிபியெல்லாம் கொடுத்தா கூட அதை நல்லா ஸ்டடி பண்ணுவாருங்க, ஏதாவது ஓட்டை இருக்குதா காப்பாற்றலாமான்னு சொல்லிட்டு. ஒரு கேஸு வந்ததுங்க. அந்த கேஸில் வந்து அந்த அந்த அக்யூஸ்டு இருக்கான் பாருங்க, அவன் சொல்கிறான், ஐயா எந்த தப்பும் நான் பண்ணலைங்க, எனக்கு முன்விரோதம் இருந்ததுங்க, அது அவனுக்கு எனக்கும், அதனால் இப்போ என்னை நான் செஞ்சிருப்பேன்னு நினச்சி எடுத்துன்னு வராங்க அப்படின்னும் போது அந்த போலீஸ் அஃபிஷியல் சொல்கிறாங்க, இல்லைங்க அந்த இடத்துல வந்து அந்த இடத்துல இவர் வந்திருக்க வேண்டிய நேரம் இல்லை, அதனால் இவர் இவர் தான் செஞ்சுருக்கணும், அதனால் நாங்கள் இவரை இது பண்ணுறோன்னு உடனே அந்த அக்யூஸ்டு சொல்கிறான், ஐயோ நான் தப்பே பண்ணலைங்க, தப்பு பண்ணாமல் எனக்கு தண்டனை கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கும் பாவம், எனக்கும் என் ஆத்மாவும் சாந்தி அடையாது, ஏன்னா கொலை கேஸுன்னு சொல்கிறாங்கன்னும் போது ஜட்ஜி யோசிச்சுட்டே இருக்கும்போது இவன் கபாலில் இறங்கி போய் என்ன பண்ணால் அந்த போலீஸ்காரங்கிட்ட இருக்கிற துப்பாக்கியை எடுத்துட்டாங்க. ஜட்ஜி யோ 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 நிறுத்து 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 நிறுத்து, ஒன்றும் தப்பு பண்ணிடாத, நான் பார்த்து தான் தண்டனை கொடுப்பேன்னும் போது அந்த பிஸ்டலை திருப்பி அந்த போலீஸ் அஃபிஷியல்கிட்டே கொடுத்துட்டு அந்த போலீஸ் அஃபிஷியல் சொன்னார், சார் இதை பாருங்க, இவன் தான் செஞ்சிருப்பான், இவனுக்கு தூக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னாரு. அதை நீங்கள் சொல்லாதீங்க, நான் டிசைட் பண்ணுறேன்னும் போது அப்போது இந்த அக்யூஸ்டு சொல்கிறான், ஐயா நீங்கள் என்னை தடுத்துட்டீங்க, இல்லாட்டி நீங்களும் உங்களுக்கும் ஒரு மனசு கஷ்டம் இல்லாமல் எனக்கும் மனசு கஷ்டம் இல்லாமல் நான் தண்டனை அனுபவிச்சிருப்பேன். என்ன சொல்கிறேன், நான் தப்பு பண்ணலை, இப்போது அந்த துப்பாக்கியை எடுத்து அந்த அந்த அஃபிஷியலை நான் சுட்டுட்டேன்னா நான் பண்ணதுக்கு நான் தப்பு பண்ணேன்னு ஆகிடும், அதனால் நீங்கள் எனக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்கலாம், எனக்கு சரியாக இருக்கும் அது அப்படின்னும் போது அந்த அந்த போலீஸ் அஃபிஷியல்ஸு, ஐயா நான் வந்து திருப்பி இந்த கேஸை ரீஇன்வெஸ்டிகேட் பண்ணி நான் யார் அக்யூஸ்டோ அவனை கொண்டு வரேன், அதனால இந்த கேஸை நாங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.